கிறிஸ்துவ வாழ்க்கை நடந்து போவதுக்கு தேவ பிரசனம் தேவை கிடையாது, ஃபெய்த் தான் இம்பார்ட்டன்ட். கைய தட்டு. பிரசனம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால ஒன்ன எவனும் தொட முடியாது. One two three.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை நீங்க நிச்சயமாக வலைதளத்துல பார்த்திருப்பீங்க. ஒரு சிலர் அதுக்கு விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் கிறிஸ்தவர்களை தாண்டி பொதுவாக இருக்கிற சில பொது வலைதளங்கள்ல நீங்க யூடியூப்ல பக்கத்துல பார்க்கும்போது இதை போட்டு கழுவி அசிங்கப்படுத்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய ட்ரோல் வீடியோவும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இவரை குறித்து நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களும் போட்டிருக்கோம். அவர் சபைன்னு ஒன்றை வச்சு நடத்துறாரு. அதுல இவர் வந்து ஊழியரை போல நின்று மைக்க பிடிச்சி பேசுறாரு. யாருடைய உபதேசத்துல ஈர்க்கப்பட்டு இவர் செய்யறாருன்னு கேட்டா, ஜஸ்டின், மதுரை ஜஸ்டின் இருக்காரு பாத்தீங்களா, ஒரு கள்ள உபதேசி. அந்த கள்ள உபதேசியினுடைய உபதேசத்திலே வளர்ந்து இவர் என்ன செய்யறாரு, இப்ப மலேசியாவுல நினைக்கிறேன் இவர் ஏதோ ஒரு சபை மாதிரி வச்சு மக்களை இன்னைக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த பார்க்க முடியும். அதுல அவர் என்னன்னா மோசமா ஒரு அசிங்கமான வார்த்தையை சபை என்று இயேசுவின் பெயரை சொல்லிக்கிட்டு பேசுறாரு. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, எவனோ ஒருத்தன் வெளியே பேசிட்டு போனா நம்ம இதெல்லாம் பேச போறது இல்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரை பயன்படுத்தி அந்த இடத்துல கெட்ட வார்த்தை ஒன்றை பேசுகிறார், அசிங்கமான வார்த்தை பேசுகிறார். வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுது? கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலே புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள், அதுவும் கேட்கிறவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா அதை மட்டும் நீங்க பேசுங்க அப்படிங்கிறதான் கிறிஸ்தவர்களுக்கு வேதம் காட்டுற வழிமுறை. ஆனா ரொம்ப கேஷுவலா பாத்தீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டு கழுத்தை எல்லாம் ஆட்டிக்கிட்டு, இந்த புள்ளிங்கெல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா வித்தியாசமான சில ஜெனரேஷன்லாம் இன்னைக்கு உருவாகிட்டு வருது. புள்ளிங்கோ அப்படின்னு சிலவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோமிட்டியா மாதிரி மண்டையை வெட்டிக்கிட்டு பேண்ட்டை பாத்தீங்கன்னா முட்டிக்கு கீழே ஏத்தி வேற போட்டுக்கிட்டு ஒரு வித்தியாசமா ஒரு கோமாளித்தனமாக சில குரூப் அலையுது. அந்த மாதிரி இவங்க கிறிஸ்தவத்துக்குள்ள சபையே இப்படி வந்து ஏதோ புள்ளிங்க சபை மாதிரி ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த நபர் எப்படியெல்லாம் போதிக்கிறாருன்னா, நீ விபச்சாரம் செஞ்சுக்கிட்டே சபைக்கு வரலாம், சரக்க போட்டுட்டே சபைக்கு வரலாம், என்ன பாவம் செஞ்சுக்கிட்டே நீ சபைக்கு வரலாம், நீ வந்து பரிசுத்தமாகிட்டு தான் சபைக்கு வரணும் நான் சொல்ல மாட்டேன், நீ பாவம் செஞ்சுக்கிட்டே கூட நீ சபைக்கு வந்துட்டு சபையில இருக்கலாங்கிற மாதிரி எல்லாம் உபதேசம் பண்ணார்.
இந்த சபை எப்படிப்பட்டவங்களுக்கு சொல்றேன், நீ பச்சை அடிச்சிருந்தாலும் சபைக்கு வரலாம், நீ தண்ணியை போட்டு குப்புற குப்புற படுத்து தூங்கினாலும் நீ சபைக்கு வரலாம், நீ விபச்சாரம் பண்ணாலும் சபைக்கு வரலாம், நீ சபைக்கு வந்து காபா காபான்னு சொல்லிட்டு வெளியே போய் விபச்சாரம் பண்ணாலும் ஆண்டவர் நீ நேசிக்கிறாரு.
ரொம்ப கேவலமான ஒரு மட்டமான உபதேசம். இதையும் ரசிக்கிற சில ரசிகர்கள் இருக்க தான் செய்யறாங்க. எப்படி கேடுகட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஆதரிக்கவும் ஒரு குரூப் இருக்குது. இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும் வலைதளங்கள்ல ஒரு தவறானவனுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போயிருது இன்னைக்கு. அந்த மாதிரி கூட்டத்தை வசியப்படுத்தி இவங்க வச்சிருக்கிறாங்க. அதுவும் எதனால இதை நான் வந்து கண்டிக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா, இயேசு பேரை வச்சு வைக்கிறதுனால எனக்கு கண்டிக்க வேண்டியதா இருக்குது. என் இயேசு பேரை வச்சு பரிசுத்தமான வேதத்தை அவங்க தூக்கி உபதேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வலைதளத்துல கேவலமான காரியத்தை போடும்போது நிச்சயமாக இதை பேச வேண்டிய அவசியமா இருக்கிறது. கிறிஸ்டியானிட்டியை அசிங்கப்படுத்துற மாதிரி, தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குற மாதிரி இவர்கள் நடந்து கொள்வது கண்டனத்துக்குரியது.
நிச்சயமாக இதையெல்லாம் ஒரு நடவடிக்கை எடுத்து இவர்கள் ஒடுக்கப்பட வேண்டியவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த அழிக்கப்பட வேண்டியவர்கள் வார்த்தை நான் மட்டும் சொல்ல, யூதாவும் சொல்லுவார். இவர்கள் பிடிபட்டு அழிக்கப்படக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம். அப்ப இவங்களை கண்டிப்பாக நிச்சயமாக என்ன செய்யணும், இந்த சமூகத்திலிருந்தே அழித்து ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இப்ப இந்த மாதிரி நபர்களை குறிச்சு நம்ம இதெல்லாம் செய்யறது தப்புப்பா, இந்த மாதிரி உபதேசம் பண்றது தப்புப்பா அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, நம்ம மேல கோவப்படுறாங்க. இப்ப இந்த நபர் என்ன உபதேசம் பண்றாரு? இயேசுநாதருடைய பிரசன்னம் எல்லாம் அவசியம் கிடையாதுங்க, ஃபெய்த் இருக்கா போதும் போடு அப்படின்னு கெட்ட வார்த்தை பேசுறாப்புல. இந்த மாதிரி அசிங்கமான ஆட்களை எல்லாம் யார் உருவாக்கி விட்டது? இன்னைக்கு இருக்கிற செழிப்பு உபதேசிகள். இந்த ஆளும் ஒரு செழிப்பு உபதேசி தான். அப்ப செழிப்பை விரும்புகிற மக்கள் இயேசுநாதருடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி கேவலமான உபதேசத்தை விரும்புகிற ஒரு கூட்டமும் இன்னைக்கு அப்படியே எழும்பி வந்துகிட்டு இருக்காங்க. அங்க நாம விசுவாசிக்கிறது தேவனுடைய பிரசன்னத்துக்காண்டி தான் விசுவாசிக்கிறோம். அவருடைய பிரசன்னத்துக்கு போகிறதுக்கு தான் நம்ம இயேசுவை விசுவாசிக்கிறோம். பிரசன்னமே தேவையில்லை, ஃபெய்த் இருந்தா போதும் அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்னா அப்பதான் இவனுடைய துருபதேசத்தை விதைக்க முடியும். ஆண்டவரே உன் கூட இல்லைன்னாலும் பரவாயில்லப்பா, ஆண்டவரை விசுவாசிட்டு என்ன தப்பு வேணாலும் சரி, என்ன கெட்ட வார்த்தை வேணாலும் செஞ்சு செஞ்சுக்கோ, தண்ணி கூட அடிச்சுக்கோ, விபச்சாரம் கூட பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, விசுவாசிக்கிறேன் அது போதும் அப்படிங்கிற மாதிரியான உபதேசம் இதெல்லாம். ரொம்பவே கிறிஸ்தவத்திலே இந்த மாதிரியான உபதேசம் எங்கும் இல்லை. வேதாகமம் இப்படிப்பட்ட உபதேசத்தை எங்குமே காண்பிக்கவில்லை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்கிறது. எந்த மாதிரி விசுவாசம்? இவர்கள் காண்பிக்கிற விசுவாசத்தை குறித்து வேதம் பேசல. விசுவாசிக்கிறவன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் இயேசு போல வாழ விரும்புவான். அதுதான் உண்மையான விசுவாசம். சும்மா விசுவாசங்கிற பேர் போர்வையில என்ன வேணாலும் கல்ட்டு வேலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றது சாத்தானுடைய உபதேசம். சாத்தான் சபை என்று ஆரம்பிச்சிருக்கு பாத்தீங்களா, இதுவும் அந்த சாத்தான் சபையினுடைய ஒரு கிளை சபைகள் இதெல்லாம். இவங்க ஆரம்பிச்சு கடவுளுடைய நாமத்தை தூஷிக்கிற மாதிரி, திருச்சபையை தூஷிக்கிற மாதிரி, கிறிஸ்டியானிட்டியை தூஷிக்கிற மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை செய்வாங்க. யார் இந்த மாதிரி வேதாகமத்துக்கு புறம்பாக இவனை போல பிரசங்கம் பண்றீங்களோ நிச்சயமாக அது தவறு என்று வசன ஆதாரத்தோடு போட்டோ போட்டு நிச்சயமாக நம்முடைய சேனல்ல வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ நான் பேசியிருப்பேன். என்னன்னா, அந்த அமாவாசை பௌர்ணமி ஜெபம் வேதத்துல இல்ல, அந்த அமாவாசை பௌர்ணமி ஜெபம் வேதத்துல இல்லாத ஒரு ஜெப கொடுகையை நீங்க இரவுல நடத்தி அப்ப பெண்களுக்கு போய் நான் அபிஷேகம் கொடுக்குறேன், வல்லமை கொடுக்குறேன்னு பெண்கள் மேல நீங்க தொடும்போது சபலத்திலே விழுந்து போறாங்க நிறையா ஊழியர்கள், பெண்களும் விழுந்து போறாங்க. இப்படி அங்கங்கே நடக்குது. அதனால இந்த வேலையை செய்யாதீங்கன்னு நான் வசனத்தின் அடிப்படையில் எச்சரிச்சேன். எனக்கு தெரிந்த ஒரு நபராக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் வலிமையாக அதை கடுமையாக ரீதியிலே அது கண்டித்தேன். அந்த கண்டனத்துக்கு எங்கெங்கெல்லாமோ இந்த உலகத்துல போய் சைபர் கிரைம் முதற்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் முதற்கொண்டு அங்க இங்க ஓடி போய் நம்மளை ஒடுக்கிடணும், நம்மளை எப்படியாவது இந்த மாதிரி வீடியோக்களை போட வைக்கக்கூடாது, அந்த வீடியோக்களை அழிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா முயற்சி பண்ணாங்க. ஆனா எல்லா இடங்களிலும் கர்த்தர் என்னோடு கூட இருந்து, நான் ஒருத்தனா தான் எல்லா இடத்துக்கும் போனேன். நிறைய இடங்கள்ல கடைசியா ஒரு இடத்துக்கு தான் ரெண்டு சகோதரர்கள் வந்தாங்க. மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா ஒருவனாக தான் போனேன். எல்லா இடங்களிலும் தேவன் என்னோடு கூட இருந்தார். நான் பேசுனதுல எந்த தவறும் இல்லை. அவர் ஒரு விழிப்புணர்வு வீடியோ கொடுத்திருக்கிறாரு, அவேர்னஸ் வீடியோ கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலும் கர்த்தர் கூட இருந்தார். அப்ப அவங்களுடைய தவறை சுட்டி காட்டுனா உடனே நம்மளை அழிச்சிடணும், ஒழிச்சிடணும் அப்படிங்கிற ரீதியில கடுமையா உலக மக்களை கூட்டு சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கவுன்சிலர் அது இது எங்கெங்கேயோ போனாங்க. ஏன் ஆண்டவர் நமக்காக வழக்காடுவார், ஆண்டவர் யுத்தம் செய்வார்னு வாய்களே சபையில மைக்கு பிடிச்சி பேசுறீங்களே, ஏன் கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுக்க வேண்டியதானே? இதுலயே தெரியும் அவங்க கூட கர்த்தர் இல்ல, நீங்க உண்மையான தெய்வ பக்தியில இல்ல, கர்த்தரை சார்ந்து நீங்க வாழல. அப்படி வாழ்ந்திருந்தீங்கன்னா நீங்க நடுநிலையா வச்சு நான் பேசுறது உண்மையா பொய்யான்னு ஆராய்ஞ்சு பார்த்திருப்பீங்க. உண்மையிலேயே பரிசுத்தாவி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அவர் சொல்றதுல நியாயம் இருக்குன்னு புரிஞ்சிருப்பீங்க. சரி, புரியலன்னா கூட தேவ சமூகத்திலேயாவது ஒப்பு ஒப்பு கொடுத்துட்டு போயிருப்பீங்க. இப்படி அங்க இங்கன்னு வெறித்தனமா அலைஞ்சு ஒடுக்கிறணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. கடைசியில இப்ப ஒடுக்க முடியலையே, இப்ப என்ன செய்வீங்க நீங்க? இப்ப கர்த்தர் யாரு பக்கத்து இருக்கிறாரு? நல்லா கவனிங்க. நான் உபதேசிக்கிற இந்த உபதேசம் வேதத்தின் அடிப்படையில தவறு என்று நீங்க நினைச்சீங்கன்னா வேதாகமத்தின் அடிப்படையில எனக்கு சுட்டி காட்டுங்க. நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு அஞ்சுகிறவன். அப்படி மிரட்டிடலாம் உருட்டிடலாம் அப்படின்னு நீங்க செஞ்சீங்கன்னா மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். அதனால எந்த மனுஷனுக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் பேசுவது உண்மையை பேசிக் கொண்டிருக்கிறேன், சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், வேதாகமத்தில் இல்லாத தவறான உபதேசங்களை செய்து மக்களை ஏமாத்தி வஞ்சித்து அவங்களுடைய பணங்களை கொள்ளையடிக்க வேண்டும் சொல்லி என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை யார் பயன்படுத்தி பொதுத்தளத்துல வீடியோ போட்டாலும் வீடியோ ஆதாரத்தோட நிச்சயமாக அது தவறு என்பதை நான் நிச்சயமாக சுட்டி காட்டுவேன் என்பதை தெரிந்து கொள்றேன். நிச்சயமா யாரோ ஒருத்தர் வந்து இந்த தவறுகளை சுட்டி காட்டணுங்க. சுட்டி காட்ட கடவுள் வைப்பாரு. நீங்க என்னை போல ஒருத்தரை ஒடுக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கர்த்தர் நூறு பேர் ஆயிரம் பேர் அப்புறம் எழுப்ப ஆரம்பிச்சிருவாரு. நீங்க ஒழுக்கமா செய்ய மாட்டீங்களா? நீங்க ஒழுக்கம் இல்லாம செய்யற ஒரு விஷயத்த ஒருத்தர் வசனத்தின்படி சுட்டி காட்டினா உடனே பொங்கி எழுவீங்களாம். இது எந்த ஒரு நியாயம் நமக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரி உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறவங்களை பூரா ஒடுக்கிட்டு நீங்க ஜாலியா மக்களை ஏமாத்தி லக்ஸுரியா வாழலாம், அப்படிதானே? தடையா இருக்கிறது எங்களை போன்ற ஒரு சிலர். அதனால இவங்களெல்லாம் ஒழிச்சு விட்டுட்டோம்னா நீங்க மக்களை ஏமாத்தி நல்லா என்ன செய்யலாம், சொகுசா வாழலாம் அப்படின்னு முடிவு கட்டிட்டு இருக்கிறீங்க. நம்ம தேசத்துக்கு வந்த மிஷினரிகளை நீங்க எடுத்து வாச்சு பாருங்களேன், எவ்வளவு தியாகமாக அவர்கள் ஊழியம் செஞ்சாங்கன்னு. இன்னைக்கு அந்த தியாகமெல்லாம் எங்க போச்சு? இன்னைக்கு சபைகளில அவங்க கிட்ட மிஷனரி கையில காணிக்க போச்சுன்னா ஒரு அனாத ஆசிரமாக, ஒரு பள்ளிக்கூடமாக, ஒரு இலவச மருத்துவமனையாக இன்னைக்கு அங்கங்க நிக்குது. இன்றைக்கு இருக்கிற திருட்டு பாஸ்டர்கள்ட்ட காசு காணிக்கையும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போறதுனால எங்கேயாவது நிக்குது? அது மாதிரிலாம் கிடையாது. இவங்களுக்கு காராகவும் அவங்களுடைய லட்சக்கணக்கில் கோட் ஷூட்டாகவும் இவங்களுடைய லக்ஸுரி வாழ்க்கைக்காகவும் ஜெட்டு கார் இப்படிதான் நினைக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் நாங்க தட்டி கேட்க கூடாதான். வேதாகமத்தின் அடிப்படையில தான் நாம் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற அழைக்கப்பட்டவர்கள் நாமெல்லாம், கிறிஸ்துவினுடைய சீடர்கள் நாமெல்லாம். அப்ப சீடர்கள் என்கிற போர்வையில கிறிஸ்துவுக்கு எதிராக மக்களை எப்படியாவது கவர்ந்து தன் பட்சத்தை இழுக்க வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட மந்திர வித்தைகளை செய்து மக்களிடத்தில் இழுக்கிறீங்க. அப்படி இந்த மக்கள் வந்த பிறகு இவங்க ரட்சிக்கப்பட்டவங்கன்னு நீங்க கிளைம் பண்றீங்க. அவங்க எப்படி ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்க முடியும்? சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டார்களா அல்லது ஆசை வார்த்தைகளை கேட்டு உங்க சபைக்கு வந்திருக்காங்களா? நான் கேட்கிற கேள்வி நியாயம் தானே? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிவித்து அதை விசுவாசித்து சர்ச்சுக்குள்ள வந்திருக்கிறாங்களா? ஆசை காரியத்தை பார்த்து இந்த சபைக்கு போனா அது உடையும் இது உடையும், எனக்கு ஆசீர்வாதம் வரும், பணம் வரும், செழிப்பு வரும் அப்படின்னு நினைச்சு உள்ள வந்திருக்காங்களா? ரட்சிப்புனா என்னங்க? முதல்ல பத்து வருஷம் விசுவாசி, இருபது வருஷம் விசுவாசி, அந்த சபையில தொடர்ந்து கீழே விழுகிறான், தொடர்ந்து பண்றான். ஏன்? அவங்களுக்கு சரியான உபதேசம் கிடைக்கல. இந்த மாதிரி ஏமாற்று உபதேசங்கள் தான் இருக்குது. எப்போது சபைக்கு போனாலும் நீ செழிப்ப, நீ நல்லா இருக்க போற, அதை உடைக்க போற, இதை உடைக்க போற, பிசாசு கட்டு இருக்குது, செய்வன கட்டு இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரே மக்களையே இப்படி பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த மாதிரி உபதேசம் வேதாகமத்துல எங்க இருக்குது? கிறிஸ்துவுக்குள்ள எங்கே அவர்களை வளர செய்யறீங்க? நீங்க ஆரோக்கியமான சத்தியத்தை நீங்க போட்டு எங்க வளர செய்யறீங்க? பைபிள்ல இல்லாத போலி அந்நிய பாஷையை பேசிக்கிட்டு, போலி அபிஷேகத்தை கொடுத்துக்கிட்டு, வயிற்றுல பாவம் இருக்கு, அடி வயிற்றுல பாவம் இருக்கு, ரட்சிக்கப்பட்டவனையே மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு இன்னர் ஹீலிங்கை கொடுத்துக்கிட்டு பொய் பொய்யா பேசிக்கிட்டு, பைபிள்ல புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கை இல்லாத தசமபாகத்தை வாங்கிட்டு, பலவிதமான காணிக்கை உருட்டுகளை உருட்டி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற எந்த துருபதேசமும் வேற எந்த ஒரு அஹ், மாய்மால கிரியைகளையும் உள்ள கொண்டு வருது. நிறைய ஊழியக்காரங்க நான் கேள்விப்படுறேன், மத்த மதத்துக்காரன் தான் எலுமிச்சை மரத்தை ஜ மந்திரிச்சு கொடுக்குறான்னா பாஸ்டர்மார்கள் எலுமிச்சை மரத்தை ஜெபம் பண்ணி கொடுக்குறான். இப்ப ஆரம்பிச்சுட்டான். கேட்டா நாங்க இயேசு பேர் தானே சொல்லி சொல்றோம். எங்கேயா இருக்கு இந்த மாதிரியான டிட்டோவெல்லாம்? நான் தான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். இன்னைக்கு மந்திரிச்ச மரத்தை ஜெபம் பண்ணி நீ கொடுக்குற, நாளைக்கு இயேசுநாதர் பேரை சொல்லி அவனுக்கு அழகு குத்தி விடுவ, இயேசுநாதர் பேரை சொல்லி தீக்குழி மிதிக்க வைப்ப, இயேசுநாதர் பேரை சொல்லி காவடி எடுக்க வைப்ப, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா? இது கிறிஸ்தவம் அல்ல. கிறிஸ்தவம் எப்படின்றது வேதம் நமக்கு பதிவு செய்யுது. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு கிறிஸ்தவ ஊழியம் இருக்க வேண்டுமே ஒழிய இஷ்டத்துக்கு போதிக்கிறதெல்லாம் கிறிஸ்தவ ஊழியம் அல்ல. இந்த மலேசியாவில் இருக்கிற இந்த கேடுகட்ட தம்பி போல, இந்த சாத்தானுடைய ஏஜெண்டாக செயல்பட்டு இருக்கிற இவரை போல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவனை தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஆள் தேர் தப்பு, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவான், ஆ போய்ங்குவாங்க. இந்த அமாவாசை ஜபம் பௌர்ணமி ஜபத்துக்கு என்னை வந்து எப்படியாவது அந்த வீடியோவை அழிக்க வைக்க முயற்சி செஞ்சவரும் பாத்தீங்கன்னா, நான் போட்ட மத்த வீடியோக்களை மத்தவங்களை பத்தி நான் வந்து என்ன செய்ய அவங்க பேசுறது தப்பு அப்படின்னு criticism பண்ணிருப்பேன் பாத்தீங்களா, அதெல்லாம் ரசிச்சிருக்கிறாங்க. இவங்க தப்ப சுட்டி காட்டும் போது மட்டும் எரி எரிய ஆரம்பிச்சிச்சு. ஐயோ நம்மளை பத்தி நம்ம இமேஜ் என்ன வருது, நான் எவ்வளவு பெரிய ஆளு. ஒரு உண்மையான தேவ ஊழியன் தன்னை தாழ்த்தணும். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம், தாழ்மை உள்ளவனுக்கு தான் கிருபை அளிக்கிறார். உனக்குள்ள பெருமை இருந்துச்சுனாலே கடவுளே உன்னை எதிர்த்து நிற்கிறாரு. அப்புறம் நான் நான் உன்னை எதிர்க்கிறதுல என்ன விஷயம்? அது பெரிய விஷயமே கிடையாது. ம் அப்ப அடுத்தவனுடைய தப்பை சுட்டி காட்டினா நீங்க அப்படியே சந்தோஷப்படுவீங்க, உங்க தப்பை சுட்டி காட்டினா மட்டும் அப்படியே எரிச்சல் வருது. இதையும் அதை ஒரே மாதிரி தான் நீங்க நல்லவர்களா இருந்தா ஆரோக்கியமாகத்தானே எடுத்துக்கொள்ளணும். அப்ப எடுத்துக்கொள்ளல அப்படின்னா அப்ப உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி என்ன ஆவி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பைபிள்ல இல்லாத எந்த தவறான உபதேசத்தையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நாங்க தலையிடலைங்க. நீங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்க, உங்க தனிப்பட்ட லைஃப் அது, ஏன் நான் அதுல தலையிட மாட்டேன். ஆனா இயேசுநாதருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய பெயருக்கு களங்கத்தை உண்டு பண்ணும்படியாக வேதாகமத்திலே இல்லாத தவறான உபதேசங்களை செய்து அதன் மூலியமாக மக்களை வஞ்சித்து நீங்க எந்த செயலை செஞ்சாலும் நிச்சயமாக நான் வீடியோ ஆதாரத்தோடு நீங்கள் செய்வது தவறு என்று உங்கள் முகத்திரையை கிழிப்பேன். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். கடவுளுக்கு பயந்து கடவுள் பயத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நாளிலே நாம் செய்கிற எல்லா விஷயத்துக்கும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க போய் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால தானே பேய் விரட்டணும், உம்முடைய நாமத்தினால தானே அமாவாசை ஜெபம் நடத்தணும், உம்முடைய நாமத்தினால தானே பௌர்ணமி இரவு ஜெபம் நடத்தணும், உம்முடைய நாமத்தினால தானே பெண்கள் அங்கங்க கையை வச்சோன்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவாரு, அக்கிரம செய்கைக்காரனே என்னை விட்டு அகன்று போ, நீ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவார். அப்ப தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் அங்க ஆசீர்வதிக்கப்படுவான், அங்கீகரிக்கப்படுவான் வசனம் சொல்லுது. அப்ப தேவ சித்தத்தின்படியே நீங்க ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் ஊழியம் செய்யுங்க. இன்றோடு உங்க ஊழிய மெத்தேட மாத்திக்கிறீங்க. நீங்க உங்க ஊழிய முறையை மத்த ஊழியக்காரனை பார்த்து காப்பி அடிச்சு கத்துக்கிறீங்களா, பைபிளை பார்த்து கத்துக்கிறீங்களா, பரிசுத்தவான்களை பார்த்து கத்துக்கிறீங்களா? அதை யோசிச்சு பாருங்க. அடுத்தவன் க நீக்குறக்காரன் என்னென்னமோ செய்யறான், நிறைய சித்து வேலைகளை செய்யறான். உயிரோடு இருக்கன வேணுக்குன்னே படுக்க வச்சு வீடியோல உயிரோடு எழுப்புற மாதிரி வீடியோ எடுத்து மக்களை ஏமாத்துறான். வெறும் தண்ணீரை நான் பாரு திராட்சரசமா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மந்திரம் போடுற மாதிரி போடுறான், திராட்சரசமா அது மாறுது, அதை காமிச்சு மக்களை ஏமாத்துறான். இயற்கையாவே ஒரு இந்த இந்த கை வந்து ஒரு அம்மாவுக்கு உள்ள போகுது. அந்த அம்மா வச்சு பத்து பதினஞ்சு இடத்துல என்ன செய்ய மீட்டிங் நடத்திருக்காங்க. இந்த அம்மாவை அப்படியே ஹீலிங் பண்றானா. ஒரு டைம் ஹீலிங் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு, விட்டு தானே. அதே அம்மாவை பத்து இடத்துல பத்து மீட்டிங்ல கொண்டு போய் என்ன செய்ய இந்த அம்மா கையை மறுபடியும் உள்ள வச்சுக்கிறது, மறுபடியும் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண வெளியே வருது, இப்படி காமிச்சிட்டு இருக்கிறான். இப்படி போதனை அடிப்படையிலையும் தப்பான போதகர்கள் வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் காப்பி அடிச்சுட்டு வந்து இன்னைக்கு நம்மூர் ஆளுக்களும் பாத்தீங்கன்னா அவளை மாதிரி ஏமாத்தான். ஏன்னா அவங்க பணக்காரங்களா இருக்கிறாங்க. ஊரை ஏமாத்துறவன் என்னைக்கு பணக்காரனா தான் இருப்பான், தெரிஞ்சுக்கிறீங்க. உண்மையா உழைச்சு முன்னேறினவன் ஒரு சிலர் தான். ஆனா ஊரை ஏமாற்றுகிறவன், ஊரை ஏமாற்றி கொள்ளையடிக்கிறவன், தவறான வழியிலே லஞ்சம் வாங்கி பணம் சேர்க்கிறவன் பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரனா தான் ஆக முடியும். அதை வச்சுட்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சுட்டாருன்னு சொல்லவே முடியாது.
சரிங்களா? அதனாலதான் யாக்கோபு சொல்லும்போது சொல்லுவாரு, நீங்க கடைசி நாட்களிலே உங்கள் ஐஸ்வர்யத்தை சேர்த்து விட்டீர்கள், ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோ அப்படிங்கிறாரு. ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோ அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால ஊழியம் என்கிற போர்வையிலே நீங்க பணத்தை சம்பாதிக்கிறதுனால கடவுள் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நினைச்சிடாதீங்க. கடைசி நாட்களிலே உங்க அழிவுக்காகவே உங்கள் பணத்தை சேர்த்து வைத்து விட்டீர்கள் என்பதை புரிஞ்சுக்கங்க. அதனால இயேசுவின் நாமத்தையோ பைபிளையோ தப்பா பயன்படுத்தி தப்பா உபதேசித்து பைபிள்ல இல்லாத சில கான்செப்டுகளையும் புதிய புதிய யுக்திகளையும் கையாண்டு மாந்திரிகம், மந்திரம், கட்டை உடைக்கிறேன், பில்லி சுனித்தை உடைக்கிறேன்னு மக்களை ஏமாத்தி, அப்ப நீ என்ன பண்றேன்னா அதை ஊக்கப்படுத்துற. ஒரு தப்பான விஷயத்தை ஊக்கப்படுத்தி உன்ன பெரிய ஆள், நான் கையை நீட்டின விட்ட பத்தியா விழுகிறான் பாத்தியா அப்படின்னு உன்னை நீ பெரிய ஆளை காமிச்சுக்கிறக்காண்டி ஓயாம அதே ஆளே விழுகிறான். வார வாரம் அதே ஆள் விழுகிறான் உட்காந்துக்கிட்டு. புது விசுவாசி பாக்குறான், பழைய ஆள் விழுந்தோடனே இவனும் விழுந்தாத்தான் போல விடுவாரு போலன்னு அவனும் விழ ஆரம்பிச்சிடறான். ஏன்னா நான் சொல்றது உண்மை. நிறைய பேர் கேட்டு ஏயா நீங்க விழுந்தீங்க, அவர் விழுந்தாருங்க, நான் தான் விழுந்தேங்க, இப்படி எல்லாம் சொல்ற நிறைய சாட்சிகள் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அதை வந்து புகுத்தப்படுகிறது. பக்தி ரீதியில மக்களுக்கு எந்த மூட நம்பிக்கையை கற்றுக் கொடுத்தாலும் ஈஸியாக அதிலே விழுந்து போய் விடுவார்கள். மனிதர்கள் பலவீனமானவர்கள். உம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த மூட நம்பிக்கையால பதினோரு பேர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. தான் செத்து போன மூதாதையர் வந்து பேசினதாக சொல்லி அவங்க அவங்க சொன்ன எல்லாவற்றையும் இவங்க கேட்டு செஞ்சிருக்காங்க. அவங்க கேட்டு செஞ்சதன் அடிப்படையில நிறைய நன்மைகள் அவங்களுக்கு வந்திருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தின் அடிப்படையில எல்லாரும் தூக்கு மாட்டிட்டு தொங்குங்க, உங்களுக்கு புதிய கிரகத்துல நான் வாழ வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே பதினோரு பேரும் சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு தூக்கிட்டு தற்கொலை செஞ்சு கொண்டாங்க. ஈஸியா மக்கள், படிச்சவங்க, பணக்காரவங்க, நம்ம தான் நியூஸ் பேப்பர்ல அதை பார்த்தோம். இந்த மாதிரி அமானுஷ்யத்தை வைத்து, மறைமுகமாக இருக்கிற இருளின் நம்பிக்கையை வைத்து, அல்லது கடவுளையே வச்சு கூட மக்கள்கிட்ட எதை சொன்னாலும் நம்புவாங்க. அதுக்காண்டி அது உண்மை என்று சொல்லிவிட முடியாது. அதனாலதான் உண்மை எதுவென்று வேதாகமம் நமக்கு வெளிச்சம் காட்டுகிறது. அதனாலதான் வேதத்தை பாதைக்கு தீபம்ங்கிறோம், பேதைக்கு வெளிச்சம்ங்கிறோம். வேத வெளிச்சத்திலே உங்கள் ஊழியத்தை செய்யுங்கள். விசுவாசிகளே, வேத வெளிச்சத்திலே நீங்கள் செய்வதெல்லாம் உண்மையாகவே தெய்வம் உங்களுக்குள்ள செய்கிறாரா அல்லது உணர்ச்சி வசப்பாட்டிலே எதையாவது செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று சொல்லி உங்களை நீங்களே உய்த்தறிந்து மனம் திரும்புங்கள். இறுதியாக நான் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதாகமம் நமக்கு தெளிவா சொல்லுது, அந்நிய மார்க்கத்திடத்திலிருந்து நீங்க எதையும் கற்றுக்கொள்ளாதீங்க, அதனால உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்களும் நானும் இயேசுவை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவுக்கு பிரியமானபடி, இயேசுவுக்கு சித்தமானபடி ஊழியம் செய்ய தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப உலகத்துல கண்டவெல்லாம் என்னமோ ஒண்ணு செய்யறான், அது மூலியமாக மக்கள் ஒரு இடத்துல சேர்றாங்க அப்படிங்கிறக்காண்டி தயவு செஞ்சு உங்க ஊழிய முறைமையில அப்படி உலகத்தை பார்த்து உள்ளே எந்த ஊழிய மெத்தடையும் கொண்டு வந்துடாதீங்க. பரிசுத்த வேதாகமம் நாம் இன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள் எப்படி ஊழியத்தை செய்ய வேண்டும், நமக்கு கொடுக்கப்பட்ட மந்தையை எப்படி மேய்க்க வேண்டும், எப்படி ஆரோக்கியமான சத்தியத்திலே வசனத்திலே அவர்களை வளர்த்து எடுத்து கிறிஸ்துவுக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அந்த அடிப்படையில ஒவ்வொரு ஊழியரும் ஊழியம் செய்யுங்க. இந்த மாதிரி இந்த பையனை மாதிரி கெட்ட வார்த்தை பேசிட்டு அசிங்கமா பேசிட்டு கடவுள் வசனத்துக்கு விரோதமாக பிரசன்னம் முக்கியம் இல்லை, ஃபெய்த் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு தவறான போதனைகளை செய்து, இதை போன்ற நிறைய இன்னைக்கு கரிஸ்மேட்டிக் சபைகள் தவறான உபதேசத்தை செய்றாங்க. அந்த மாதிரியான தவறான யுக்திகளையும் தந்திரங்களையும் கையாண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வளர்த்து கொண்டு வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் நீங்க மாறி போகாம கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்ய இன்றைக்கே தத்தம் செய்யுங்க. ஒருவேளை இதை ஊழியக்காரங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் சொல்வதிலே சத்தியம் இருக்கிறது என்று உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்தா கண்டிப்பா உணர்த்துவாரு. அப்படி உணர்த்தப்பட்டீங்கன்னா இன்றே மனம் திரும்பி வசனத்தின்படி உங்கள் ஊழியத்தை செய்ய ஆரம்பிங்க. ஒருவேளை நான் சொல்றேன் என் மேல கோவப்பட்டு இன்னும் ஏதாவது பண்ணணும்னு திட்டம் தீட்டினீங்கன்னா உங்கள் திட்டத்தை தீட்டிக்கொண்டே போங்கள். சரிங்களா? உங்களுக்கான பிரதிபலனை தேவன் நிச்சயமாக வரும்பொழுது தரப்போறாரு. சில நேரத்துல சிலருக்கு வந்து வர்றதுக்கு முன்னாலே முந்திக்கிறோம். இந்த உலகத்திலேயே சில நியாய தீர்ப்பையும் கடவுள் என்ன செய்யறாரு செய்கிறார் என்றும் வசனம் சொல்லுது. அப்படி அவர் உங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கும்போது நான் ஒன்றும் செய்ய முடியாது. என்னால முடிஞ்சது உங்களுக்கு நன்மை தான் செய்யறேன். நான் உங்களை திட்டுறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? உங்களிடத்திலிருந்து நான் வெறுப்பை தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நல்லா கவனி. ஏன்னா நிறைய பேர் அங்கீகரிக்கிறது இல்லை. ஆனா வேற வழி இல்லை, நான் கடவுளுடைய வார்த்தை சொல்லதான் வேண்டியது இருக்குது. அன்னைக்கு அன்றைக்கு இருந்த தீர்க்கதரிசிகளையும் அன்னைக்கு இருந்த இஸ்ரவேல் மக்கள் அங்கீகரிக்கல. ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் எல்லாம் பாக்குறோம்ல, பெரும்பான்மையான ஜனங்கள் இவர்களை அங்கீகரிக்கவில்லை. ஒரு சின்ன கூட்டம் தான் இவங்களை அங்கீகரிச்சு. ஏன்? உண்மையா கடவுளுடைய வார்த்தையை சொன்னதுனால அங்கீகரிக்கல. அதனாலதான் இயேசு இப்படி சொல்லுவாரு, நீங்க யார உயிரோட விட்டீங்க? ஆபேலின் ரத்தம் முதல் பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவிலே சிந்தப்பட்ட சகரியாவின் ரத்தம் வரைக்கும் நீ உங்களால சிந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களுடைய அன்னைக்கு மதவாதிகளை பார்த்து இயேசு பேசுவார். இயேசுவை கொலை செஞ்சது யாரு? அன்றைக்கு கத்தர் கத்தர்னு பின்பற்றின அதே மதவாதிகள் தான் கொலை செஞ்சாங்க. சீசர்களை யாரு பெரும்பான்மையா கொலை செஞ்சது? இவங்க தான், யூதர்கள் தான் கொலை செய்ய தேடினாங்க. அது மாதிரி சத்தியத்தை சொல்றவனை எல்லாரையும் பகைச்சு அழிச்சிட வேண்டுங்கிறதா அன்றைய மதவாதிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற மதவாதிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இதனால நாங்க சோர்ந்து போகிறது இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஆண்டவருக்கு உண்மையா செய்ய நினைக்கிறோம். நாங்களும் உங்களை மாதிரி பித்தலாட்டம் பண்ணி பொய்யா போதிச்சு, ஐஸ்வர்யத்தை போதிச்சு, செழிப்பை போதிச்சு, இந்த மாதிரி தந்திர வித்தைகளை போதிச்சு நானும் என்ன முடியும் சம்பாதிக்க முடியும். அந்த கேவலமான காசு தேவையில்லை எனக்கு. நான் கர்த்தருக்கு இறுதி வரை உண்மையா இருக்கணும். ஆண்டவர் மேகத்துல வரும் பொழுது என்னை பார்த்து உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனேன்னு அழைக்கணும். அந்த ஒரு வார்த்தைக்காக ஏங்கி நிற்கிறேன். ஆவியானவர் அந்த பாதையில தான் என்னை நடத்துறார். அதனாலதான் நான் தைரியமா உண்மையை சொல்றேன். யாருக்கும் பயந்து செய்யறது இல்லை. எனக்கு லாபம் வரும், நாலு பேர் என்னை அங்கீகரிக்க மாட்டாங்க, என்னை புறக்கணி புற புறக்கணிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லலாம். சத்தியத்தை அடக்கி வைக்கிறது இல்லை. எது உண்மையோ அதை அப்படியே நான் அப்பட்டமாக உங்களுக்கு சொல்றேன். நேசித்து தான் சொல்றேன். இந்த இது வந்து உங்களுக்கு ஹாஷா தெரியலாங்க, ஆனா உண்மையை சொல்ல போனா இது கடவுளுடைய நேசம், கடவுளுடைய அன்பு தான். பாத்தீங்கன்னா தவற சுட்டி காட்டும் உங்கள்கிட்ட திருந்துவதற்காக, மீண்டும் உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்காக. உடல்ல ஒரு நோய் உங்களுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், அந்த நோய் வலிக்குதுன்னா அந்த வலி வேதனை தான், ஆனா அது உங்களுக்கு நன்மை செய்யுது. ஒருவேளை அந்த வியாதி உங்களுக்கு வலியை காண்பிக்காமே இருந்துச்சு வச்சுங்களேன், இந்த பாடி அந்த வியாதி முத்தி போயிருச்சுன்னா அப்புறம் உங்களை காப்பாற்றவே முடியாது. அந்த வலிங்கிற ஒண்ணு புறப்படும் போதுதான் அந்த நோய் அறிகுறியை கண்டறிந்து நீங்க மருந்து எடுத்து அதை சரி செய்து கொள்கிறீர்கள், அல்லது ஒரு சர்ஜரி செய்து உங்களை சரி செய்து கொள்றீங்க. அந்த வெளிப்பாடே உங்களுக்கு காண்பிக்காம போச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க வியாதியில சாகிற தருவாயில தான் தெரியும்.
அப்ப இந்த மாதிரி உங்களுடைய தவறுகளை நேரடியா கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சுட்டி காட்டினாலும் கடவுள் உங்க மேல அன்பு வச்சுதான் இதை சுட்டி காட்டுறார். நீங்களாம் திருந்தி உண்மையா ஊழியம் செய்யணும் தான் கடவுள் சுட்டி காட்டுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவா உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ வேதத்தின் அடிப்படையில் உங்க ஊழியத்தை அமைச்சுங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்தட்டும்.